கோவை மாவட்டம் அன்னூர் அருகே நுனிக்கருகல் நோய்க்கு தெளித்த பூச்சி மருந்தால் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெங்காய பயிர்கள் கருகி வீணானது. அன்னூரை அடுத்த ஒட்டர்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட ஆய்கவுண்டன் புதூரைச் சேர்ந்தவர் முருகசாமி. இவர் தனது இருபது ஏக்கர் நிலத்தில் பயிரிட்ட சிறிய வெங்காய பயிரில் நுனிக்கருகல் நோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து புளியம்பட்டி தனியார் கடையில் பூச்சி மருந்தை வாங்கி பயிருக்கு தெளித்துள்ளார். ஆனால் மருந்து தெளித்த பிறகு பயிர் படிப்படியாக கருகத் தொடங்கியுள்ளது.
அடிச்சுட்டு ரெண்டு மூணு நாள்லேயே வெங்காயம் வந்து வாடிச்சு. இதுன்னு மருந்து அடிக்காததுக்கு முதல்ல வெங்காயம் நல்லா இருந்தது. இப்போ மருந்து அடித்ததுக்கு பின்னாடி இப்படி வாடுதே, சரி இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு பார்க்கலன்னு சொல்லி பார்க்குற போது எட்டே நாளில் அந்த வெங்காயம் பூரா சருகாட்ட வறண்டு காஞ்சே போச்சு. அதுக்கும் கடைசியில் இது என்ன வெங்காயம் மருந்து அடித்து இப்படி கருகி போச்சுன்னு சொல்லி போட்டு வேளாண்மை துறையில் போய் சொல்கிற போது அவங்க வந்து ஏடிஏ வந்து பார்த்துட்டு இந்த மருந்து அடித்தது காம்பினேஷனே கலக்குன்னு தப்பு, இது இப்படி அடிச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
கருகிய பயிர்களை வேளாண் துறையினர் பரிசோதனைக்கு எடுத்துச் சென்ற நிலையில் விரைவில் அதன் முடிவுகளை தெரிவிக்க வேண்டும் என விவசாயி முருகசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பில் வயது முதிர்வையும் பொருட்படுத்தாமல் அறுபத்தி இரண்டு வயது எட்டிய முன்னாள் மாணவர்கள் தங்களது மனைவியருடன் உற்சாக நடனம் ஆடி மகிழ்ந்தனர். திருமங்கலம் வி கே என் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் சந்தித்து தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அப்போது தங்களது மனைவியருடன் சினிமா பாடல்களுக்கு ஆடிப்பாடியும் செல்ஃபி புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். மீண்டும் இளமைக்கு திரும்பிய உற்சாகம் கிடைத்ததாக முன்னாள் மாணவர்கள் குதூகலத்துடன் தெரிவித்தனர்.
ப்ரோக்ராம் வச்சு எல்லாரும் ஒன்றா சேரணும்னு கூப்பிட்டப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆக்சுவலாக டிசம்பர் எண்டில் பண்ணுறதா இருந்தது. பட் எனக்கு வர முடியுது வந்து ஜான்வரியில் வர முடியும்னு உடனே எனக்காக கொஞ்சம் தள்ளியும் போட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாமே சேர்ந்து ரொம்ப இவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த சந்திப்பில் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்த முன்னாள் மாணவர் குடும்பமும் ஓய்வு பெற்ற விஞ்ஞானி குடும்பத்தினரும் கலந்து கொண்டு மீள் நினைவுகளை உரையாடி மகிழ்ந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் உள்ள பவானியம்மன் கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்களால் சாலையில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. சுயம்புவாக எழுந்தருளிய அம்மனை காண ஆடி மாதத்தில் பக்தர்கள் அதிக எண்ணிக்கையில் வருவர். தற்போது மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை விடப்பட்டுள்ளதால் பலரும் சொந்த வாகனங்களில் குடும்பத்துடன் இக்கோயிலுக்கு படையெடுத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாகன நெரிசலில் நோயாளிகளை ஏற்றிச் சென்ற இரண்டு ஆம்புலன்ஸும் சிக்கிக் கொண்டன. இந்த நிலையில் அடிக்கடி நெரிசல் ஏற்படும் இந்த வழித்தடத்திற்கு மாற்றாக புறவழிச்சாலை திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் மூன்று கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டுள்ள புதிய தேரின் வெள்ளோட்டம் நடைபெற்றது. சுமார் நூறு டன் எடையிலான இத்தேரில் அஸ்திரதேவர் திருமூர்த்தியை ஏற்றி மாடவீதி வழியாக பக்தர்கள் இழுத்துச் சென்றனர். முன்னதாக திருச்செங்கோடு எம்எல்ஏ ஈஸ்வரன் தேரை வடம்பிடித்து இழுத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கிராமிய நிகழ்ச்சிகளுடன் பக்தர்கள் தேரை பக்தி பரவசத்துடன் வடம்பிடித்து இழுத்தனர். முட்டை ஒன்றின் பண்ணை கொள்முதல் விலை ஐந்து ரூபாய் பத்து காசுகளிலிருந்து ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகளாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தின் முட்டை உற்பத்தி கேந்திரமான நாமக்கல் மாவட்டத்தில் ஆயிரத்து நூற்றுக்கும் மேற்பட்ட கோழி பண்ணைகள் உள்ளன. இவற்றின் மூலம் நாள்தோறும் ஏழு கோடி முட்டைகள் உற்பத்தியாகின்றன. மொத்த உற்பத்தியில் நாற்பது சதவீத முட்டைகள் கேரள மாநிலத்திற்கும் தற்போது தினசரி ஒரு கோடி முட்டைகள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி ஆகின்றன. இந்த நிலையில் நாமக்கல் மண்டல தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு நேற்று மாலை விடுத்த அறிவிப்பில் முட்டை ஒன்றின் பண்ணை கொள்முதல் விலையை ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகளாக நிர்ணயித்துள்ளது. இந்த விலை உயர்வு இன்று காலை முதல் அமலுக்கு வருகிறது. கடந்த மூன்று நாட்களில் முட்டையின் விலை பதினைந்து காசுகள் உயர்ந்துள்ளது. முட்டையின் நுகர்வும் விற்பனையும் அதிகரித்துள்ளதே விலை உயர்வுக்கு காரணம் என பண்ணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் செய்யாற்றில் இந்த ஆண்டு தை அமாவாசை முடிந்து ஏழாம் நாள் ரத சப்தமியை முன்னிட்டு தீர்த்தவாரி மற்றும் ஆற்று திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவை ஒட்டி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு அதிகாலை சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. இதையடுத்து டிராக்டர் மூலம் திருவண்ணாமலையிலிருந்து சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கலசப்பாக்கம், தென்பள்ளிப்பட்டு, மதுரா, மேட்டுப்பாளையம் வழியாக செய்யாற்றுக்கு வந்தார். அப்போது அண்ணாமலையாருக்கு வழிநெடுகிலும் பக்தர்கள் சிறப்பு ஆராதனை செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ரதசப்தமி தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் சாமி அருகே புகைப்படம் எடுக்க முற்பட்ட போது ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் ஏற்பட்டு இளைஞர்கள் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இளைஞர்களை அந்த இடத்தில் இருந்து வேறு இடத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். பாஜக ஆட்சியில் ஜனநாயகம் தகர்க்கப்பட்டுள்ளதாகவும் கூட்டாட்சி தத்துவம் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். குடியரசு தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு பாதகமாக பயன்படுத்தப்படும் பாஜகவின் இரட்டை என்ஜின் நிர்வாகத்தின் பலியாக கூட்டாட்சி தத்துவம் மாறியிருப்பதாக விமர்சித்துள்ளார். ஜனநாயக அமைப்புகளை குறைமதிப்புக்கு உட்படுத்தி கூட்டாட்சியின் கட்டமைப்பை அரித்து வரும் ஒன்றிய அரசு குடியரசின் அடித்தளங்களையே அச்சுறுத்துகிறது என்றும் சாடியிருக்கிறார்.
நாட்டின் முதுகெலும்பாக இருப்பவர்கள் தற்போதுள்ள கொள்கை ரீதியிலான தோல்விகளாலும் ஊழல்களாலும் பெரும் சுமையை தாங்க வேண்டிய நிலை வந்துள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசின் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தில் வழங்கப்பட்ட நாற்பத்தி ஒரு சதவீத பயனாளர் அட்டைகள் போலியானவை என்று கண்டறியப்பட்டதாக குற்றம் சாட்டிய கார்கே, பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனாவில் தொன்னூற்று நான்கு சதவீதம் ஊழல் பெருகியுள்ளதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். பாலங்கள் இடிந்து சாலைகள் மோசமாவதால் பொது உள்கட்டமைப்பு சீரழிந்து வருவதாக கார்கே ஆதங்கம் தெரிவித்துள்ளார். எஸ் ஐ ஆர் என்பது புறவாசல் வழியாக கொண்டுவரப்பட்ட தேசிய குடிமக்கள் பதிவேடு என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ள அவர், மேற்கு வங்கத்தில் நடைபெற்று வரும் எஸ் ஐ ஆர் பணி தேசிய குடிமக்கள் பதிவேட்டு பணிக்கான பரிசோதனையாக மாற்றப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவின் சார்பாகவும் தங்களின் எஜமானர்களின் சார்பாகவும் நின்று தேர்தல் ஆணையம் பணியாற்றி வருவதாகவும் மம்தா பானர்ஜி விமர்சித்துள்ளார். பொதுமக்களின் வாக்குரிமையை பறிப்பதற்காக முன்னெப்போதும் இல்லாத வகையில் மக்களை சித்திரவதை செய்வதாக மம்தா சாடியிருக்கிறார். எதிர்க்கட்சிகளை தகர்ப்பதிலும் இந்திய ஜனநாயகத்தின் அஸ்திவாரத்தை அழிப்பதிலும் தேர்தல் ஆணையம் ஓய்வின்றி இயங்குவதாகவும் அவர் விமர்சித்திருக்கிறார். இதற்கிடையே நோபல் பரிசு பெற்ற பொருளாதார வல்லுநர் அமிர்தியா சென் உள்பட பலரது பெயர்கள் பட்டியலில் இல்லை என கூறி அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் பிக் பாஷ் Cricket தொடரில் பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணி ஆறாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. ஆஸ்திரேலியாவின் பிரபலமான டி டுவெண்டி தொடரான பிக் பாஷ் லீக்கின் பதினைந்தாவது சீசன் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இத்தொடரின் இறுதிப் போட்டியில் சிட்னி சிக்சர்ஸ் மற்றும் பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணிகள் மோதின. பெர்த் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த சிட்னி சிக்சர்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று முப்பத்தி இரண்டு ரன்களை மட்டுமே எடுத்தது. நூற்று முப்பத்தி மூன்று ரன்களை வெற்றிக்கான இலக்காக கொண்டு பேட்டிங் செய்த பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணி வீரர்கள் பதினேழு ஓவர்களிலேயே இலக்கை எட்டி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். இதன் மூலம் டி டுவெண்டி லீக் போட்டிகளில் அதிக முறை சாம்பியன் பட்டத்தை வென்ற அணி என்ற சாதனையை பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணி படைத்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்று வந்த எஸ் ஏ டுவெண்டி Cricket தொடரின் இறுதிப் போட்டியில் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணியை வீழ்த்தி சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. டாஸ் வென்ற சன்ரைசர்ஸ் முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தது. அதிரடியாக விளையாடிய டிவால்ட் பிரேவிஸ் ஐம்பத்து ஆறு பந்துகளில் நூற்று ஒரு ரன்கள் குவித்தார். சன்ரைசர்ஸ் தரப்பில் மார்கோ யான்சன் அதிகபட்சமாக மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதையடுத்து நூற்று ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய சன்ரைசர்ஸ் பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவரில் நான்கு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்திய Sunrisers Eastern Cape S A league T twenty தொடரின் சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதன் மூலம் இதுவரை நடைபெற்ற நான்கு சீசன்களில் மூன்றில் சன்ரைசர்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா நியூசிலாந்து இடையிலான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கவுஹாத்தியில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் பந்து வீச்சை தேர்வு செய்தார். அதன்படி முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து வீரர்கள் இந்திய அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தனர். இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நியூசிலாந்து அணி நூற்று ஐம்பத்து மூன்று ரன்களை எடுத்தது. இந்திய அணி சார்பில் பும்ரா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். நூற்று ஐம்பத்து நான்கு ரன்களை இலக்காக கொண்டு பேட்டிங் செய்த இந்திய அணியின் தொடக்க வீரர் சஞ்சு சாம்சன் ரன்கள் ஏதும் எடுக்காமல் ஆட்டமிழந்து ஏமாற்றமளித்தார். இஷான் கிஷன் இருபத்தி எட்டு ரன்களில் வெளியேற மறுபுறத்தில் அபிஷேக் சர்மா அதிரடியாக விளையாடி பதினான்கு ரன்களில் அரை சதம் விளாசினார். இறுதியில் இந்திய அணி பத்து ஓவர்களில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தைந்து ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி வென்றது. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே செயல்பட்டு வரும் பெட்ரோல் பங்க் ஒன்றில் பெட்ரோல் நிரப்பிய வாடிக்கையாளர் உரிய அளவில் பெட்ரோல் நிரப்பவில்லை என குற்றம் சாட்டி தனது இருசக்கர வாகனத்தை பங்கிலேயே விட்டு சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் கரூர் நான்கு வழிச்சாலையில் செயல்பட்டு வரும் தனியாருக்கு சொந்தமான பெட்ரோல் பங்கில் வாடிக்கையாளர் ஒருவர் முன்னூறு ரூபாய்க்கு பெட்ரோல் நிரப்பியுள்ளார். பெட்ரோல் நிரப்பிய பின்பும் பெட்ரோல் குறைவாக இருப்பதாக வண்டியில் குறியீடு காட்டியுள்ளது. இதுகுறித்து பங்க் ஊழியர்களிடம் கேட்டதற்கு அலட்சியமாக பதிலளித்ததால் கோபமடைந்த அந்த நபர் தனது இருசக்கர வாகனத்தை பெட்ரோல் பங்கிலேயே நிறுத்திவிட்டு புறப்பட்டார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
முந்நூறுரூவாய்க்கு போட்டிருக்கான். ஒரு பாயிண்ட் மட்டும் மொத்தம் முந்நூறுரூவாய்க்கு போட்டிருக்கான். சென்சார் வண்டி ஆல்ரெடி ஒரு லிட்டருக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் டீசல் பெட்ரோல் என்னன்னு சென்சார் காமிக்கும். நான் மூணு லிட்டருக்கு மேலே போட்டிருக்கேன். என் வண்டியில் ஒரு லிட்டருக்கு மேலே ஒரு கோட்டுக்கு மேலே இன்ன வரைக்கும் காமிக்கலை. அதுக்கான விளக்கத்தை கேட்டிருக்கேன்.
காட்பாடி அடுத்த வள்ளிமலை சுப்பிரமணியர் கோயிலில் படித்திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. மலையடிவாரத்திலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மேலதாளங்கள் முழங்க பால் குடங்களை தலையில் சுமந்தும் காவடி எடுத்து வந்தும் வழிபட்டனர். படி விழாவை முன்னிட்டு வள்ளியம்மனுக்கு மஞ்சள் காப்பு அலங்காரமும் விநாயகருக்கு சந்தன காப்பு அலங்காரமும் செய்யப்பட்டிருந்தது. விழாவில் திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.